மாற்றம் மாற்றம் என்று பேசிக்கொண்டிருந்தால் போதாது, ஒவ்வொரு ஊரில் உள்ள மக்களின் கண்ணீரை துடைத்து பசியை போக்க வேண்டும். நடிகர் ராகவா லாரன்ஸ் திருச்சியில் பேட்டி. திரைப்பட நடிகர் ராகவா லாரன்ஸ் மாற்றம் பவுண்டேஷன் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் உள்ள ஏழை எளிய விவசாயிகளுக்கு இலவச டிராக்டர் வழங்கும் சேவையை செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள திருமங்கலம் கிராமத்தில் வசித்து வரும் விவசாயி மாரியப்பன் என்ற இளைஞருக்கு நடிகர் லாரன்ஸ் டிராக்டர் வழங்குவதற்காக வந்திருந்தார். அவருக்கு கிராம மக்கள் மேலதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கிராம மக்கள் அவரவர் குழந்தைகளை நடிகர் லாரன்ஸ் கையில் கொடுத்து தங்களது செல்போனில் போட்டோ எடுத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விவசாயி மாரியப்பனிடம் டிராக்டர் சாவியை கொடுத்த நடிகர் லாரன்ஸ், இந்த டிராக்டரை யாரிடமும் காசு வாங்கிக் கொண்டு இதை தரவில்லை. இரவு பகல் பாராமல் உழைத்து அந்த பணத்தில் இதை நான் செய்கின்றேன். இந்த டிராக்டரை உங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஊர் மக்கள் யாரெல்லாம் விவசாயம் செய்ய கேட்கின்றார்களோ அவர்களுக்கும் இலவசமாக கொடுங்கள் என விவசாயி மாரியப்பனிடம் அறிவுறுத்தினார். மேலும் மாற்றம் மாற்றம் என்று பேசிக்கொண்டே இருந்தால் போதாது, ஒவ்வொரு ஊருக்கும் செல்ல வேண்டும். ஒவ்வொருவரின் கண்ணீரையும் துடைக்க வேண்டும். ஒவ்வொருவரின் பசியை தீர்க்க வேண்டும். அவர்கள் சம்பாதிக்கும் வழியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என பேசினார். இதனைத் தொடர்ந்து கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் நடிகர் ராகவா லாரன்ஸுக்கு பாசமாக சோறு ஊட்டி மகிழ்ந்தனர்.
கொடுத்து ஏதோ உங்க வீட்டு புள்ள மாதிரி என்னை பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். Thank you so much. இங்கே அதிகமாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, உங்ககிட்ட கேட்கறதுக்கும் எதுவும் இல்லை. உங்கள் அன்பும் உங்கள் ஆசீர்வாதம் போதும். எல்லா ஊருக்கும் ஒரு டிராக்டர் கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி இந்த ஊருக்கும் ஒரு டிராக்டர் கொடுத்து யாருக்கெல்லாம் விவசாயிகள் தேவைப்படுதோ எல்லாரும் எடுத்து அதை பயன்படுத்திங்க. அது கஷ்டப்படுற விவசாயி தம்பி மாரியப்பண்ணுங்க, யார் இந்த ஊரை சேர்ந்த தம்பி இவர். ஸோ ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். நீங்கள் மட்டும் பயன்படுத்தாம, ஏன்னா இது வந்து யாருக்கிட்டையும் காசு வாங்கிட்டு வந்து நான் இந்த டிராக்டர் கொடுக்கல. நான் உழைச்சி, புரியுதுங்களா, நைட் அண்ட் டே ஷூட்டிங்லாம் பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற பணம் இது. இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கும் பயன்படுத்திங்க. ஊர் மக்கள் யாரெல்லாம் வந்து டிராக்டர் கேட்குறாங்களோ அவங்களுக்குலாம் ஃப்ரீயாக கொடுக்கணும் நீங்கள், புரியுதுங்களா? நீங்களும் வாழுங்க, மற்றவங்களையும் வாழ வைங்க, சரிங்களா? என்னை வரவேற்று இங்கே மூலம் வாசித்ததுலேருந்து கைத்தட்டி வரவேற்ற மக்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. மெயினாக என்னுடைய ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Kanna, thank you so much எல்லாருக்கும்.
மைக் வந்துருச்சா? வந்துருச்சுப்பா. விஜய் காட்டுல இருந்து கொடு. கையில இருக்கு, கையில.